இந்தியாவிலேயே முதல் முறையாக கோவையில் 64 வயது மூதாட்டிக்கு செராமிக் மூலக்கூறில் தயாரிக்கப்பட்ட மூட்டு அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக பொருத்தப்பட்டது. மனிதர்களுக்கு ஏற்படும் மூட்டு தேய்மானத்திற்காக உலோகத்தால் தயாரிக்கப்படும் செயற்கை மூட்டுகளை கொண்டு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 20 லட்சம் பேருக்கு இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வருகிறது. உலோகம் கொண்டு தயாரிக்கப்படும் மூட்டுகளால் மிக சிறிய அளவு தேய்மானம் ஏற்பட்டு அதனால் மீண்டும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யும் நிலை வரலாம். இதில் சிலருக்கு உலோகம் அலர்ஜி இருப்பதால் இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை சாத்தியமற்றதாக இருந்தது. இந்த நிலையில் ஜெர்மனி தொழில்நுட்பத்துடன் கூடிய செராமிக் மூலக்கூறு கொண்டு உருவாக்கப்பட்ட மூட்டு கொண்டு கோவை கங்கா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள 64 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி ஒருவருக்கு வெற்றிகரமாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மூலம் பொருத்தப்பட்டது. இதுகுறித்து மருத்துவர் ராஜசேகரன் கூறும்போது, ஜெர்மனி நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளாக செராமிக் மூலக்கூறில் தயாரிக்கப்படும் மூட்டுகள் பொதுமக்களுக்கு பொருத்தப்பட்டு வருகிறது. இதனால் அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படவில்லை. மேலும் உலோகத்திற்கு மாற்றாக இந்தியாவில் முதல் முறையாக செராமிக் மூலக்கூறு கொண்டு தயாரிக்கப்பட்ட மூட்டை அறுவை சிகிச்சை மூலமாக பொருத்தப்பட்டுள்ளது. இந்த மூட்டு பொருத்தவுடன் மூலம் சுமார் 40 ஆண்டுகளுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் இயல்பாக மக்கள் இருக்கலாம். மூட்டு தேய்மானம் ஏற்படும் போது 60 வயதில் அறுவை சிகிச்சையின் மூலம் மாற்றிக்கொள்ளும் போது மிக எளிதாக இருக்கும் என தெரிவித்தார்.
ஓகே, மூட்டு தேய்மான நோய் இப்போ வந்து சமீபமாக ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்திய நாட்டில் மட்டும் ஒவ்வொரு வருஷமும் சுமார் 25லேருந்து 30 லட்சம் பேருக்கு மூட்டு மாற்றம் சிகிச்சை தேவைப்படுகிறது. ஆனால் 3 லட்சத்துக்கும் கம்மியானவங்க தான் இந்த ஆப்ரேஷனை ஏற்றுக்கிறாங்க ஒவ்வொரு வருஷமும். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்து நம்ம மூட்டு மாற்றினோம்னா அது எவ்வளோ நாள் உழைக்கும், கொஞ்ச நாள் கழித்து அதை திருப்பி மாற்ற வேண்டியிருக்குமா, மூட்டு மாற்றின பிறகு நம்மளால் நடக்க முடியுமா அப்படிங்கிற பல விதமான சந்தேகங்கள் இருக்கிறதுனால தான் அவங்க அந்த அறுவை சிகிச்சையை ஏற்றுக்கிறது இல்லை. நம்ம மூட்டு மாற்றுறதுன்னா என்னென்னா, இது தொடை எலும்பு, இது கால் எலும்புன்னா அந்த தேய்மானமான எலும்புங்களை ஷேவ் பண்ணி எடுத்துட்டு தொடை எலும்புலையும் கால் எலும்புலையும் ஒரு உலோகத்தினால் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நடுவில் நல்லா மூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஹை டென்சிட்டி பாலிஎத்திலின் அப்படிங்கிற ஒரு மெட்டலை இன்சர்ட் பண்ணுறோம். அதனால் எந்த விதமான ஃப்ரிக்ஷனும் இல்லாமல் இது ரொம்ப நல்லா ஸ்மூத்தாக மூவ் பண்ணுறதுனால அவங்களுக்கு இருக்கிற வலி எல்லாம் கம்ப்ளீட்டாக போய் ஆல்மோஸ்ட் நியர் நார்மல் லைஃப்க்கு வந்துடலாம். கீழே உட்கார்றது, இந்தியன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுறதை தவிர நடக்கிறது, ஓடுறது, மாடிப்படி ஏறுறது, மலை ஏறுறது, ட்ரெக்கிங் போடுறது, டென்னிஸ் விளையாடுறது, கால்ஃப் விளையாடுறது, ஸ்விம்மிங் பண்ணுறது எல்லாமே கம்ப்ளீட்டாக நார்மல் லைஃப். அதனால தான் வந்து இது ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் ஒரு இரண்டாவது வாழ்க்கை, செகண்ட் லைஃப் கொடுக்குதுன்னு சொல்லி சொல்கிறோம்.
இந்த மூட்டு மாற்றுறதுல ஒரே அவங்க மக்களுக்கு ஏன் இது தேய்மானம் ஆயிடுமா அப்படிங்கிறது காரணம், இந்த மெட்டீரியல் வந்து நம்ம கால் எலும்புலையும் தொடை எலும்புலையும் இருக்கிற இந்த மெட்டீரியல் மாற்றுறது முதல்ல வந்து மெட்டலில் இருந்துச்சு. உலோகத்தில் இருக்கும்போது அது அதிகமாக உபயோகிச்சுட்டே இருக்கும்போது சிறிய தேய்மானமானாலும் அந்த உலோகத்தில் இருக்கிற கோபால்ட், குரோமியம், நிக்கல் அப்படிங்கிற மெட்டீரியல்ஸோட சின்ன சின்ன அயான்ஸ் வரும்போது ஒரு அங்கே அதிகமாக மெட்டல் ரியாக்ஷன் சொல்கிறோம். அது ஏற்பட்டால் கால் வீக்கம், காலில் வலி அந்த மாதிரியெல்லாம் ஆகி அது கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் திருப்பி மாற்ற வேண்டியிருக்கும். நார்மலாக இப்போ இருக்கிற மூட்டுகளுக்கு வந்து சுமார் 20லிருந்து 25 வருஷம் நல்லா வேலை செய்யுது. இப்போ இங்கே காமிச்சிருக்கிறது வந்து இந்த செராமிக் அப்படின்ட்டு. இந்த செராமிக் மெட்டீரியல் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், எந்த வித ஃப்ரிக்ஷனும் இல்லாமல் இருக்கும். அதனால இதில் மெட்டலே இல்லாதனால அந்த மெட்டல் அயான்ஸ் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. பயோமெக்கானிக்கல் டெஸ்டிங்கில் இது வந்து இப்போ இருக்கிற மூட்டுகளை விட 15 வருஷம் ஜாஸ்தியாக வேலை செய்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அது தெரியுது. ஸோ அதனால் 65 வயசு 70 வயசில் ஒருத்தருக்கு இந்த மூட்டு மாற்றினோம்னா கண்டிப்பாக அது 35-40 வருஷம் இருக்குன்னா ஒரு மாற்ற வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஸோ அதனால் ஜாயிண்ட் ஃபார் லைஃப், ஒரு தடவை போட்டோம்னா வாழ்நாள் பூரா இந்த ஜாயிண்ட்ஸ் நல்லா வேலை செய்யும் அப்படிங்கிற கான்செப்ட் இப்போ புதுசாக வந்திருக்கு.
சார், இந்தியாவில் நம்ம ஃபஸ்ட்
ஸோ இது வந்து ஜெர்மனிலையும் சில ஐரோப்பிய நாட்களில் மட்டும்தான், நாடுகளில் மட்டும்தான் உபயோகிச்சாங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு இந்தியா நாட்டுக்கு வந்திருக்கு. இந்தியாவிலேயே முதல் முறையாக இன்றைக்கி வந்து ஒரு 65 வயசு 68 வயசு ஒரு லேடிக்கு right side knee joint replacement பண்ணியிருக்கோம். இது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுத்தி அவங்கள நியர் நார்மல் சுச்சுவேஷனுக்கு வரும்னு கண்டிப்பாக நம்புகிறோம்.
என்ன ப்ரைஸ் சார்? ஆப்ரேஷன் எவ்வளோ ப்ரைஸ் சார்?
இதோட காஸ்ட் ஆஃப்
காஸ்ட்.
காஸ்ட் அது இதில் சொல்ல வேண்டாம், அதில் டிவியில் சொல்ல வேண்டாம்.